மனுஷன் எதுக்கு குடிக்கிறான்?
நீ எதுக்கு குடிக்கிற?
நல்லா கேளுங்க. ஒரு மனுஷன் எதுக்கு குடிக்கிறான்?
ஏன் குடிக்கிற?
24 மணி நேரம் கையை ஒண்டி கர்ணம் பாயிரம் ஆம்பளை எதுக்கு குடிக்கிறான்?
ஏன் நீ குரங்கு வேஷமா போடுற?
உடம்புல வலி, கை கால் குடைச்சல், பித்தம் கபம் அஜீரணம், இடுப்புக்கு கீழே இடுப்புக்கு கீழே புடிப்பு, புடிப்பு மார்பு செடி, கெண்டக்காலி செடியை கணத்து விட்டு போகலே, பித்த கிருகிருப்பு பியத்தின நஞ்சடப்பு, செத்தா மசில் போச்சு செலவுக்கு 50 விஷயம்.
சரி. ம் ம் சரி. புடிப்பு. அடடே. சரி.
அப்போ ஒரு மனுஷன் உன் வீட்டுக்கு குடிச்சிட்டு வர்றான்னா வீட்டுல உள்ள பொம்பளையால் என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஐயோ நம்ம புருஷன் வந்துட்டாங்களே, நசுக்கி கோழி குஞ்சிய, கோழி குஞ்சிய நசுக்கி ஒரு சூப்பு வச்சு ஊத்துவோம்.
எது? சரி. ம். சரி.
அசதியா வந்திருக்கிறார், படுக்க வச்சு பாலக்கெல்லாம் காய்ச்சி கொடுப்போம்.
உங்க முகர கட்டைக்கு.
அப்படி கொடுக்கணும்.
ம்.
அதை விட்டு போட்டு ஆளை கொண்டாந்து அடிச்சா என்ன என்ன அர்த்தம்?
அப்படித்தான்டா அடிப்போம், அப்படித்தான் அடிப்போம். என் தங்கச்சியை கட்டி கொடுக்கும்போது உனக்கு நான் என்ன சொன்னேன்?
என்ன அர்த்தம்? என்ன சொன்ன?
என்ன சொல்லலைன்னு கேளு நீ வரிசையா.
இருமா இருமா. அதான் அந்த அம்மா பாரு, கண்ணாடி போட்டோன்னு ஔவையார் மாதிரி இருக்கு. அதோ அந்த பிராந்தி கடையில் குடிக்க வேண்டும், இதோ இந்த மரத்தடியில் கிடக்க வேண்டும். ஒரே வேட்டியில் ஒரே சட்டையில், ஒரே வேட்டியில் ஒரே சட்டையில் ஒரு மாசம் பூரா குளிக்காம சுத்துவோம்.
லா லா லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா. அறக்கோட்டரானவுடன் அலம்பல் பண்ணுவோம்,
ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. கூட்டமாக சேர்ந்து நாங்க குடித்து பழகுவோம், குடித்து பழகுவோம். ஊறுகாயும் இல்லை என்றால் முடியை மோந்து போம்,
முடியை மோந்து போ,
பீர் பாட்டிலை தானே முதலில் குடித்து பழகுவோம்,
குடித்து பழகுவோம்,
அதுக்கு மேல அவுன்ஸ் கட்டிங் கலந்து குடிப்போம்.
கலந்து குடிப்போம்.
ஒரே வாந்தியும்
ஒரே குமட்டலும் ஒரே வாந்தியும் ஒரே குமட்டலும் நாங்க கைக்கு கொண்டு வாந்தி மேலே தூங்குவோம். அறக்கோட்டரானவுடன் அலம்பல் பண்ணுவோம்,
அலம்பல் பண்ணுவோம்,
முழு கோட்டரானவுடன் முட்டி கொள்ளுவோம்,
முட்டி கொள்ளுவோம்,
கோட்டுக்கு மேல் கோட்டானால் கொலையும் பண்ணுவோம்,
கொலையும் பண்ணுவோம்.
அதுக்கு மேல போனாக்கா குப்புற கிடப்போம்,
குப்புற கிடப்போம்.
ஒரே வாந்தியும் ஒரே குமட்டலும் ஒரே வாந்தியும் ஒரே குமட்டலும் நாங்க கக்கி கொண்டு வாந்தி மேலே தூங்குவோம்.
பாட்டு இது?
இது தேசிய கீதம்.
கக்கி கொண்டு வாந்தி மேல தூங்குறது ஒரு பாட்டு.
இது எங்களோட தேசிய கீதம்.
சரி கச
எம்எஸ்வி எழுதுனது எங்க அண்ணன் ஞான அன்புதான்.
சித்தப்பா.
இது மாதிரி நிறைய தத்துவ பாடல்கள் அவர் எழுதி தள்ளி இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கு. என்னை அடிச்சா யாரு கேட்பான்னு கேட்கிறேன்.
உன்னை அடிச்சா யாரு கேட்பான்னு தான் நாங்க கேக்குறோம்ப்ப.
என்னை அடிச்சா யாரு கேட்பா?
ம்.
ஒரு உள்ள கேட்க அப்படியே இருக்கு. ஒரு உள்ள கேட்கக்கூடாது.
எல்லா பிள்ளையும் டயர்டாகி கிடக்குப்பா.
டயர்டாகி கிடக்கு. ஏமா என்ன இந்த ஊர்ல ஒரு கிழவிய கூட காணாம என்ன எல்லாம் காணாமியா?
எல்லாம் இருக்குமே.
ஆத்தாடி எல்லாம் வீட்டுக்கு காவலை காத்துக்கு வச்சுட்டு வந்துட்டா போடுறது கடகத்தை.
இல்ல இல்ல, ஊரே இளமை ஆகிக்கிட்டு இருக்காங்க எல்லாம்.
அம்மா இன்னைக்கு பேசாம நான் கச்சேரி வந்ததுக்கு விசிறி மட்டை வித்து புழைச்சிருக்கலாம். அம்புட்டு கையிலையும் விசிறி மட்டை தான் இருக்கு.
ஆமா, சீசனுக்கு தகுந்த வியாபாரம்.
நல்ல வியாபாரம், சீசனுக்கு தகுந்த வியாபாரம். அங்கே ஒரு கிளை இருக்கு.
ம்.
என்ன வளர்த்தா தானா எதுல ஏறிங்கிட்டு வருவேன் இடையில கம்ப.
இப்ப வழி இருக்குப்பா.
எங்க கிராமிய கச்சேரிக்கெல்லாம் இந்த கம்பு கட்ட மாட்டாங்க.
ம்.
ஆடல் பாடல் நடக்குதுல்ல, அதுல கம்புல ஏறி வந்து தொலைஞ்சிருவாங்க.
ஆமா.
என்ன இப்படி கத்தி வச்சுட்டாங்க. ஹைகோர்ட்ல போட்டு சும்மா கிடக்குறாங்க இல்ல, அவங்க கூட தானே ஆடுறாங்க. என்ன வளர்த்த ஆத்தா என்ன பல்லு ரெண்டு முன்னாடி மட திறந்து கிடக்கு.
ஏய், இது என்ன பாட்டு? ஆத்தா நல்லா தானே உட்காந்துருக்கு.
அட வாராஜா பூவாராஜா. இது அது கொஞ்ச நாள் கிடக்குது. அந்த பாட்டு உடனே விரும்பி கேட்டுவா நீ.
சிரிப்ப பாரு அவங்களுக்கு.
விரும்பி கேட்டவைகள். ஐயா பந்தலில பாபா வந்த என்னத்தா சாப்பிட்டியா? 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 இந்த புடிச்சிட்டு அடிக்கிறதில்ல. என்ன மர்மம் ரொம்ப கொடுமைப்படுத்துதோ? பொங்குறிய
அங்க போய் குச்சியை கொளுத்தி விடாத.
அடிக்க அடிக்குதா? அடிக்க சோறு ஊத்த கஞ்சி ஊத்துறாங்களா? ஊத்துறாங்கன்னா அது சிரிச்சுக்க சொல்லு. ஏன் அப்படிமா விஷனமா சொல்லு? என்ன ஊத்துறாங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லு. ஊத்துறாங்க ஊத்துறாங்க.
ஊத்துறாங்க.
அதுக்கு நீ கண்ணு கலங்காத, கலங்காத, அழுகாத. அது ஊத்துனா ஊத்துறாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னப்பா உன் குடும்பத்துல பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன செய்வ?
அது வராது. அதுதான் ஓப்பனாகவே சொல்லிருச்சே.
ஆமா,
அது அடிக்கத்தானே செய்வாங்க. ஊத்துறாங்க ஊத்துறாங்க,
ஆத்தா ஊத்துறா ஊத்துறான்னு சொல்லிட்டு திங்கு திங்குன்னு உட்காந்துருக்கம்மா.
கஞ்சி ஊத்துறாங்க கேட்கிறேன். ஊத்துறாங்கப்பா நல்லா பார்த்துக்கலாங்கப்பா அப்படித்தான் சொல்லணும்.
ஆமா, ஊத்துறா ஊத்துறா
ஊத்துறாங்க ஊத்துறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்கே ஆல்ரெடி ஏதோ கசமசம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
பொங்கிக்கிட்டு இருக்கு.
நடந்துக்கிட்டு இருக்கு அர்த்தம். மருமகன் எங்கனத்தா உட்காந்துருக்கு? பார்த்துக்கிட்டு தான் இருக்குதா? போச்சா தொலைஞ்சிச்சு போ. சரி, நான் தான் மைக்க கூட நீட்டனே வாயை மூடிட்டு இருக்கக்கூடாது. நீ பாட்டுக்கு புலம்பி தள்ளுறிய. காலைல குறை கஞ்சி எப்படி ஊற்றுவா உனக்கு? ஐயா இருக்காரு, போயிட்டாரா? போயிட்டாரு. ஓ கொடுமை தாங்க முடியாம தானே போய் சேர்ந்துட்டேன்.
போயிட்டாரு. பகுதியா சொல்றாங்க போயிட்டாரு.
கொஞ்சம் நஞ்சம் கொடுமையா படுத்துற.
ஏய் என்ன என்ன இங்கே கிளம்பிட்டிய எப்படி?
ம். என்ன?
என்ன இம்புட்டு பேர் பொம்பளையா உட்காந்து நடுமலையில் வந்து உட்காந்துருக்க, என்ன விஷயம்? இந்த இவ்வளவு கம்ப கட்டி நீ தாண்டி வந்துட்டிய. சரி சரி போட்டு இருக்கட்டும். பாத்தியா இந்த கிழவியை பாரு, இத்தனை வயசுல அது காலத்தில் அப்படி சாப்பிட்டுருக்கோம்.
ஆ.
கம்பு கேழ்வரகு கேப்ப கோதுமை இதுமைன்னு நல்லா தானி வகையில் சாப்பிட்டு ஆளு தடகாத்திரமா இருக்கு.
ஆமா. ம்.
80 வயசுல அது ஆள் இருக்கிற பாத்தியா? அந்த காலத்துல எல்லாம் எங்க பத்த ஆத்தா மாருங்க 16 முளை சேலையை கட்டி அப்படி நடந்து வரையில 16 புள்ளைய பத்த கிழவி.
இருக்கிறாங்கதான். ம். சரி. இப்ப சேலை கட்டுறதா புள்ளையா புள்ள பக்கிறதா?
சேலை கட்டுறத 16 புள்ளைய பத்து அந்த கிழவிய அப்படி திடகாத்திரமா இருந்தாங்க.
ரெண்டும் 16ஆ இருக்கே. சரி. ஆ.
இன்னைக்கு ஒரு புள்ளைய பத்து கூட நம்ம ஆளுங்க குனிய முடியல, நிமிர முடியல, உட்கார முடியல.
ஆ ஆ. நிலை கொண்டு இருக்க முடியல.
சாப்பாடு அப்படி, சாப்பாட்டுல ஊறம் எல்லாம் உப்பு உரப்புன்னு இந்த உரம் சேர்ந்துருச்சு.
ஆமா. ம்.
அன்னைக்கெல்லாம் சாண எரிவாயு, மாட்டு சாணத்தை கொண்டு அள்ளி போட்டான். உரத்துக்கு பதிலாக அது நல்லா விளைஞ்சிச்சு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லை.
ஆமா. இல்ல.
இன்னைக்கு எல்லாத்துலேயும் வந்து உரம் இது வேதிப்பொருள் வந்துருச்சு.
உரம்தான். ம்.
கெமிக்கலை கொண்டாந்து புகுத்திட்டான்.
ஆமா.
ஃப்ரைட் ரைஸ்னு ஒன்றை போடுறான், அது வெந்து வேகாம திங்கிறான், அதில் என்னென்னத்தையோ கலக்கிறான்.
அப்ப நம்மளுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆக மாட்டேங்குது.
நம்மளால அதை ஆமாம் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகலை, இப்போ கெமிக்கல் தான் ஒர்க் ஆகுது.
ஆமா.
அப்படி போயிட்டு இருக்கு கதை.
ஆ.
அன்னைக்கு 16 பிள்ளைய பார்த்தாங்களே, அவங்க எந்த ஆஸ்பத்திரியில் போய் பிரசவம் பார்த்தாங்க?
ஆ. இல்லையே.
வீட்டுக்கு வீடு தமிழ், வீட்டுக்கு வீடு ஒரு கிழவி இருந்து மருத்துவச்சிங்கிற ஒரு ஆளு கிழவி இருந்தாங்க.
இருந்தாங்க. ம்.
அது தண்டட்டி ஓட்ட கிழவி தமிழச்சிங்கிற அடையாளத்தோட வீட்டுக்கு வீடு கிழவி இருந்து மருத்துவம் பார்த்துச்சு.
ம். மருத்துவம் பார்த்தாங்க.
அப்படி பிள்ளை அப்படி பெத்த பிள்ளை அப்படி தகப்பன் எடுத்து நீட்டுச்சே, அது எந்த நீட்டில் படிச்சிச்சு?
ஆ. இல்லையே.
இன்னைக்கு நீட்டில் படிச்சுக்கிட்ட பிரசவம் பார்க்க சொல்லு, கிளுக்கிளுன்னு தான் இருக்கும்.
ஆ. ஏப்பா?
அப்படித்தான் இருக்கு கதை.
அப்ப படிப்பு எப்படி?
படிப்பு அப்படி இருக்கு.
சரி.
இருந்தாலும் கூட எதுக்கு சொல்றோம்னா, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனா வலிச்சா புள்ள உறக்கும், நீ பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனா கிழிச்சா தான் புள்ள உறக்கும்.
ஆ. ஆமா. அதுதான் உண்மை.
அதனால அரசு ஆஸ்பத்திரிக்கு போறது அவமானம் நினைக்க கூடாது.
கூடாது.
அங்க போனா 100 இல்ல 99% சுகப்பிரசவம் ஆகுது.
ஆமா.
நீ பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனா ஒரே கிளி தான், 99% ஆபரேஷன் தான்.
போச்சு. வாழ்க்கையே போச்சு.
ஆமா, 3 மாசத்துல கொண்டு போய் பிள்ளைய கொண்டு போய் செக் பண்ண போவாங்க.
ஆ.
புள்ள 3 மாசம் பிரைவேட் ஆஸ்பத்திரியில 3 மாசம் புள்ள முழுகாம இருக்குன்னு கொண்டு போய் விட்டுருவான்.
எங்க? ஆஸ்பத்திரியில. ஆ.
போன உடனே கையை பிடிச்சி பார்த்துட்டு புள்ள வந்து சத்து குறைவா இருக்கு, இது சூம்பி போயிருக்கு, சத்து ஊசி ஓடணும்னு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு ஊசியை போடுவான்.
சரி. ஆ. சரி. ஆ ஆ.
ஊசியை போட்டு வர அந்த புள்ள 9 மாசத்துல கொலக்கட்டை மாதிரி 4 கிலோவில் வீங்கிரும், பெருத்துரும்.
பெருத்துருது. ஆ.
பெருத்து பார்த்தீங்கன்னா 9 மாசத்துல கொண்டு எங்க செக் பண்ண ஸ்கேன் எடுக்க போன உடனே புள்ள தண்ணியை குடிச்சிருச்சு, கொடி சுத்திக்கிருச்சு, உடனே ஆபரேஷன் பண்ணுங்க அப்படின்றான்.
சரி. ஆ. சரி. போச்சு.
உடனே ஆபரேஷன், அதுக்கு 5 லட்சம் ரூபாய் கட்டுங்களா, தாயும் பிள்ளையும் பிரிக்க முடியாதுன்ற.
ஆ. கட்டித்தானே ஆகணும்.
ஆமா, தாய்க்கு ஆபத்து, பெரிய மாடு உயிர் உழைக்காது அப்படி இப்படின்னு சொல்லிடுவான்.
ஆ. ம். மாடு மாடு மாடு.
ஆமா, பயமுறுத்துறோம் நம்மால கொண்டு இருக்கிறத பூரா வித்து கொண்டு கட்டிடுவான்.
சரி.
கட்டின உடனே பார்த்துக்க அப்படி கிழிச்சு புள்ளைய கொலக்கட்டை மாதிரி எடுத்து கொடுப்பேன். அது பிராய்லர் கோழி மாதிரி இருக்கும்.
சரியா போச்சு. இருக்கும்.
ஆமா, எதுக்கு சொல்றோம்னா சரி, நிறைய பேர் வந்து கௌரவத்துக்காக போய் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் போய் நுழைஞ்சிடுறது.
ம். ஆமா.
அப்புறம் அதே மாதிரி நம்ம வீட்டு பிள்ளைலாம் கொண்டு போய் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கலாமா அப்படின்னு கொண்டு போய் பிரைவேட் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் படிக்க வச்சிடுறது.
ம். அப்புறம் படிக்க வச்சிடுறது.
அதுவும் அங்கே கூமுட்டையாக தான் வரும்.
ம்.
அரசு பள்ளிகள் வந்து உயர்தரமான கல்வியை கொடுக்குறாங்க, ரொம்ப அற்புதமா சொல்லி கொடுக்குறாங்க.
கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா.
அரசு பள்ளியில படிச்சு அரசு கல்லூரியில படிச்ச எத்தனையோ பெரிய பெரிய மகான்கள், ஐயா அப்துல் கலாம் மாதிரி மிகப்பெரிய ஜனாதிபதி ஆகக்கூடிய அப்படி திறமை உள்ள ஆட்கள்லாம் வந்து அரசு பள்ளிகளையும் கல்லூரிகளையும் படிச்சாங்க.
ஆ. ம். அரசு பள்ளியில தான் படிக்க. ஆமா.
அப்படிப்பட்ட அற்புதமான தமிழ் வழி கல்வியை படிச்சுட்டு எவ்வளவு பேர் ஞானி ஆயிருக்கிறாங்க.
ம். ம். இருக்காங்க.
இன்னைக்கு நம்ம ஆளுங்க அதெல்லாம் பின்பற்றுறதே கிடையாது.
இல்லை.
இப்படித்தான் ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
ஒருத்தர் வேமா வந்து ஆண்டா வெண்ண ஊர் ஊரா இப்படி பேசுற, உன் புள்ள எங்கடா படிக்குதுன்னு கேட்டார்.
ஆ. அத நானும் கேட்கணும்னு இருந்தேன்.
நான் தான் சொன்னேன், நான் படிச்ச அதே அரசு பள்ளி ஆந்தகுடி அரசு பள்ளியில என் புள்ள படிக்குது அப்படின்னு சொன்ன.
ஆ. ஆ.
நம்பல.
சரி.
கேமரா தூக்கிட்டு நேரம் வந்துட்டான். அங்க பார்த்தா என் புள்ளை அரசு பள்ளிக்கூடத்துல உட்காந்துக்கிட்டு சத்துணவு சாப்பிட்டுக்கிட்டு.
ஆ ஆ. ம். கையை தட்டுங்கப்பா, இந்த காலத்துல சத்துணவு சாப்பிடும்.
எதுக்கு சொல்றோம்னா, நீ தமிழ் வழி கல்வியில படிச்சா மட்டும்தான் புள்ளைக்கு அறிஞ்சு புரிஞ்சு உணரக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு.
ஆ. ஆமா.
தமிழ் வழி மட்டும்தான் வந்து தாய்மொழி கல்வி தான் வந்து உணர முடியுங்கிறத அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
தாய்மொழி மறவாம. ஆமா. கண்டிப்பா.
அப்படிப்பட்ட தாய்மொழி வழி கல்வியை பின்பற்றணும்.
ம்.
அதை நம்மளே படிக்க வைக்க படிக்கலைன்னா பெத்த உள்ளே நம்ம உள்ளே எப்படி படிக்கும், நம்ம சந்ததி எப்படி தமிழை கொண்டு போவோம்?
மறக்க கூடாது. ஆ. ஆமா.
தமிழை மறந்தவன் தாயை மறந்தவன் சும்மாவா சொன்ன?
கண்டிப்பா.
அதனால மொழிதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
நம்ம பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் எல்லாம் வளர்றது மொழியில தமிழ் சார்ந்து இருக்குது.
தமிழ் சார்ந்து இருக்கு. ம்.
அதனால இப்படித்தான் நான் ஒரு ஊரா சொல்றேன். ஒரு உள்ளேயும் காதல் ஏற ம் ஆ சரி போறாங்க, எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா போறாங்க.
நீ குடியார வேஷம் போட்டாலும் குரங்கு வேஷம் போட்டாலும் எடுத்துக்கிறவங்க தான் எடுத்துக்கிருவாங்க. ஆமா. சரி.
நான் இப்படி சொல்லி அப்புறம் அவங்க எங்கேயாவது போய் என்னை பற்றி புரணி வச்சுவாங்க.
சரிப்பா, நீ என்னத்தை தான் கத்திக்கிட்டு இங்க நடுமனையில வந்து நிக்கிறிய?
ஆ ஆ
இதெல்லாம் நாளைக்கு போய் 100 நாள் வீட்டுல பேசுனா நீ என்ன செய்வ?
100 நாள் வெட்டலையா?
உனக்கு அசிங்கமா இல்ல?
100 நாள் வெட்டில் போய் பேசுறதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா?
ஏன் அப்படி முடியாதா?
நீ ஒரு ஆளு.
ஏன்?
அதுதான் இருக்கிற வேலையில ரொம்ப கடினமான வேலை இந்த 100 நாள் வெட்டு வெட்டுறது.
கடினமான வேலை, நல்ல திட்டம்.
திட்டம் என்னமோ நல்ல திட்டம் தான், நம்ம ஆளுங்க பார்க்குற வேலை அப்படி.
ஆமா.
அடாடாடாடா, காலையில எந்திரிச்ச உடனே பவுடர் அடிச்சு புட்டு வச்சு பொட்டாம அடிச்சுக்கிட்டு அவங்க இந்த தலையில ஒரு கூடையை வச்சுக்கிட்டு கையில ஒரு நம்பட்டியை குடிச்சுக்கிட்டு ஜிகு ஜிகு ஜிகுன்னு ரோட்ல வரிசை கட்டி தான் போவாங்க.
ம். சரி. சரி.
பள்ளிக்கூடத்து பிள்ளைய போகும் பாரு, அது மாதிரி வரிசை கட்டி போவாங்க.
ம். ஆமா. ம்.
கொண்டு போய் எல்லாரையும் கொண்டு ஒரு குளத்துல இறக்கி விட்டுருவாங்க நம்ம ஆளுங்க.
சரி.
ஊர்ல ஒரு கிழவியை பைப்படியில விட்டாலே ஊர் நாரிடும்.
நாரி போயிடும்.
மொத்த பொம்பளையாலையும் கொண்டு போய் ஒரு குளத்தை இறக்கி விட்டுற வேண்டியது.
ஆ ஆ.
அங்க போன உடனே கையில ஒரு குச்சியை கொடுத்துருவாங்க, அளந்து ஓடுறது.
அந்த குச்சி எதுக்கு? அளவுகோல்.
இதோட அளந்து உனக்கு, இதோட எனக்கு, நல்லா சதுரமா கட்டம் கட்டிடுவாங்க.
சரி. எனக்கு. ஆ.
அந்த கட்டத்துல இவ வெட்டி அப்படியே ஏன் கேட்கல, முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில போய் கொட்டிட்டு வர்றதுக்குள்ள அவங்க நாக்கு தள்ளிரும்.
ஆ. ஆ. சரி. ம் ம். ஏப்பா ஒரு 5 அடி வெட்டுவாங்களா?
உங்க முகரையில முள்ளவடி சாத்த அது சும்மா புல்லுக்கு வலிக்காம லேசா சேவிங் பண்ணி விட்டு, லேசா எலி பறிச்சது மாதிரி லேசா பிராண்டி போட்டு அந்த அசதிக்கு கொண்டு போன சோத்தை தின்னு கூடைய தலைக்கு வச்சுட்டு படுத்துருவாங்க.
ஏன் சேவிங் பண்றதா? சரி. படுத்துருவாங்க.
அது முதல் கட்டம்.
சரி.
அடுத்து ரெண்டாவது ரவுண்டு ஓடும்.
எப்படி?
மறுபடியும் எந்திரிச்சிருவாங்க.
ஆ.
எந்திரிச்சு போகையில இந்த புளியங்கொட்டை தாயக்கட்டையெல்லாம் கொண்டு போவாங்க. அதை கொண்டு நல்லா உருட்டி விளாண்டுட்டு, ஆமா ஆமா, அப்புறம் விளாண்டுட்டு ஊர் பஞ்சையெல்லாம் போயிட்டு வருவாங்க.
ஆ. டைம் பாஸ் ஆகணும்ல, சீட்டு கட்டு.
இந்த கருப்பாய் இருக்காரு கருப்பாயி, அதான் இந்த முனியாண்டி மயனை எடுத்துக்கிட்டாரா
எப்படி? ஆ பத்தியா? ஆ ஆ டா சொல்லு, உண்மையை சொல்லு.
என்ன சொல்ற இங்க அப்படி இழுத்துக்கிட்டு ஊர் கதையை பூரா பேசிட்டு அவங்க சாயந்தரம் கிளம்பிடுவாங்க.
ம். சரி. ஆ.
போகையில கையில ஒரு நோட்டு ஒண்ணு கொண்டு போவாங்க.
எதுக்கு நோட்டு?
அவங்க பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்குற மதுரையில்.
அதானே,
அவங்க போய் அங்கே கையெழுத்து போடுவாங்க. முனியம்மான்னு எழுதுனா அது பாதி எழுத்து நோட்டை தாண்டி வெளியில போயிடும்.
நோட்டை விட்டு வெளியில போயிருது.
கையெழுத்தே போட தெரியாது அவங்களுக்கு, அக்கௌண்ட் வேற.
சரி.
அது கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு வருவாங்க.
ஆ.
ஏதோ எழுதுது. வேலைக்கு போறவங்களுக்கு 300 ரூபா கொடுக்குறாங்களா, அதை எழுதுறவங்க 30 ரூபாய் ஆட்டை போட்டுக்கிறான்னு சொல்லிக்கிறாங்க.
சரி. உன்னைய தூக்கி போட்டு மிதிக்க போறாங்க இப்போ.
அவங்க கேட்டுக்குவாங்க, ஏன்டி உன் அக்கௌண்ட்ல பணமா ஏறிச்சு, ஏன் அக்கௌண்ட்ல 250 ரூபா தாண்டி ஏறி இருக்கு
ஆ. ஏன் அப்புறம் சரியா போச்சே. ஆ.
அப்படிலாம் இருக்கு. அப்புறம் ஊருக்கு ஊர் குழு ஒன்று நடத்துவாங்க நம்ம பொம்பளை ஆளு சேர்ந்து.
சுய உதவி குழு.
புருஷனுக்கு தெரியாம குழு நடத்துறது. மொத்தமா சேர்த்து 50,000 வாங்கி லவட்டி இல்லைன்னா பெத்த வீட்டு கொடுத்துட்டு புருஷன் மட்டும் பாக்கெட் வந்து ஆட்டையை போட்டு அப்புறம் குழு கட்டுறது.
சரி. வாரம் வாரம் 400 ரூபா கொடு, 800 ரூபா கொடு, 900 கொடு.
குழு ஆத்தாடி ஆத்தாடி இந்த குழுனால ஊரு 2 வட்டம் தான் மிச்சம் இருக்க.
போச்சு.
நின்று சில குழு நல்லா தான் நடக்குது, சில குழு என் வீட்டுல எல்லாம் அப்படி நடந்துச்சு சொல்றேன்.
ம். ஆமா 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 ஆமா.
அதை சொல்றேன், நீங்க நாளைக்கு என் மேல கொண்டு போய் கேஸை கொடுத்துறாம நல்லா இருப்பீங்க. இருக்கட்டு, இருந்தாலும் கூட எதுக்கு சொல்றோம்னா, ஒரு குடும்பம் இப்படிலாம் அந்தல சிந்தலையா தெரியக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஆமா, குடும்பம் கெட்டு குட்டிச்சரா போயிடும்.
ம். ஆமா.
அதனால என் குடும்பம் அப்படித்தான் நடுத்தர உடைக்குது. உன்னால தாண்டி தெருவுல நிக்கிறேன், கண்ணால ஏனோ கனவுல சுத்துறேன், முன்னால பார்த்தா முறைச்சி நிக்கிறேன், பின்னால நானும் தவிச்சு நிக்கிறேன். ஆசைப்பட்ட பொண்ணால ஆசை விட்டேன் தன்னால, நேசம் வச்ச நெஞ்சுக்குள்ள விஷத்த வச்சாடா. ஆசைப்பட்ட பொண்ணால ஆசை விட்டேன் தன்னால, நேசம் வச்ச நெஞ்சுக்குள்ள விஷத்த வச்சாடா. காந்த வச்ச கண்ணால கவுத்திடுவா கையால, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா. அவன் உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா, உன் உள்ளத்துல நுழைஞ்சு விட்டா நீயும் மவுத்துடா. அவன் உள்ள வந்தா வெளிய மேல சத்தமா கீழே சத்தம் வரவே கூடாதுடா.
மேல சத்தம்.
உன்னால நான் வந்து இந்த 3 வருஷம் கொரோனா இருந்ததும் போது என்னை இந்த கச்சேரிக்காரன் மானத்து என் குழு ஐயா, அந்த சிவப்பு சட்டை போட்டவங்க நீங்கள் எதுவும் கோச்சுக்க இந்த வந்தவர் இந்த சட்டை கலர் பாருங்க, இதெல்லாம் என்னென்ன வேலை பார்த்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். என்ற எல்லாருக்கும் தானே கொரோனா வந்துச்சு. இந்த கட்சியில் எதையுமே இந்த கொரோனா காலத்தில் சாத்துக்குடி புள்ள விற்றேன், சித்தால விலைக்கு போனேன், எல்லாம் எனக்கு தெரியும். ஏப்பா என்னை அசிங்கப்படுத்துறீங்க? இன்னும் போகக்கூடாது, வாங்கிக்கிற அண்ணன் அந்த சொல்லி மாதம் மாதம் ஏதாவது ஒன்று போட்டு குடிச்சு ஏற்கனவே நாங்கள் கொடுத்து இழந்துருக்குறோம் நிறையா. சங்கத்தில் அவராதான் கட்டெல்லாம் மிச்சம் இருக்கட்டும். சங்கத்துமே அவராத்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. வரியெல்லாம் கட்டியெல்லாம் கட்டுங்க. நேற்று ஒரு பதிவு வந்திருக்கு, பார்த்துட்டு கட்டுங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்பா. இருந்தாலும் கூட சத்தம் என்ன இருந்துச்சு சொன்னேன். சரி, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் சத்தமாக வரணும். நான் வாயில் சொல்லுவேன், நீங்கள் கையில் தட்டி காட்டணும். சரிதானா? போகலாமா? திருடுறதா? ஏ என்ன நான் என்ன சொல்லி கொடுத்தேன், என்ன வாசிக்கிற? திருட்டா? திருடுறதா? அடுத்த உண்டு பொருளை திருடுறதா? பேக்கரியில் என்ன நடந்துச்சு? மானத்தை வாங்கி போடுவாங்களெல்லாம். சரி இருக்கட்டும், அப்ளை பண்ணுறேன்டா, போதும். நீ இந்த கட்சியில் கொத்தடிமையாக இருந்தது போதும், இதுக்கு மேலே நீ வேணாம். ஐயா அங்கே ஒருத்தர் இருக்காரு பாருங்க, ஊர் சோத்துலேயே வளர்ந்த உடம்பு மனுஷன். காலையில் என்கிட்ட கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு போயிட்டு சாயந்தரம் 5 வெட்டிக்கு விடுற மனுஷன் எங்கேயாவது பார்த்துருக்கலாம் பாருங்க. இதை போட்டுக்கிட்டு அப்படியே புதுவையில் வழியாக நீ போனேன்னா உன்னை வந்து கொல்லாமல் என்ன ஒன்று வாங்கி அன்னைக்கு மறைச்சிக்கிட்டாங்களே ரயில்வே கேட்டில் 2 பேர். போட முடிஞ்சிச்சா கேட்குறேன். புதுவையில் பசி ஏற்றி விட்டால் காரைக்குடி போய் சேர தெரியாது. நம்ம எதுக்கு இதை போட்டுக்கிட்டு தெரியணும்? உன்னைய ஃபாலோ பண்ணுறதுக்காக 2 பேரை விட்டுருக்கேன். உன்னை அழகப்பா காலேஜுக்கிட்டே வந்து வந்து அமுக்க சொல்லிருக்கு, வண்டி போட்டு ரோட்லேயே போட்டு வண்டியை பார்த்து விடுங்க, வண்டி ரோட்டில் போட்டு. இருக்கிற சாமான்லாம் உங்கள் வீடு தான் பெருசு, நாங்கள் மதிக்கிறோம். பஸ்ஸில் இதை ஏற்றுறாங்களா? ஏற்றுறாங்க. சரி, பார்த்து பக்கத்து சீட்டில் இடிச்சு போடாம கலட்டிக்கலாமோ? முத மாதிரி இல்லை, இப்போ கலட்டி வச்சுக்கலாம், மடித்து வச்சுக்கலாம். அனசு தானே. சரி, அதான் அகண்டு போயிருக்காதான் கேட்டேன், பத்திரமா வச்சுக்கோங்க. சரி, உங்கள் வாத்தியத்தை கேட்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மூஞ்சியும் அப்படி கருக்குளிச்சு போயிருக்கு. சாணி ஒட்டி வந்து விட்டாங்களா வர்ற வழியில்?